சில ஆண்டுகளுக்கு முன்பு ஐசக் இங்கிலாந்து தேசத்தில் உள்ள ஒரு கல்லூரியில் மேல் படிப்பிற்காக சென்றார். திருமணமானவராய் இருந்தாலும் மனைவியை அவரோடு அழைத்துச் செல்ல முடியவில்லை. பல மாதங்கள் அந்த கல்லூரியில் அவர் தனியாய் இருப்பதை கவனித்த கல்லூரியினுடைய முதல்வர் ஒரு நாள் அவரை பார்த்து, ஐசக், நீ இந்த படிப்பிற்காக உன்னுடைய மனைவியை விட்டு இத்தனை மாதங்கள் பிரிந்து இருக்கிறாய். உன் மனைவியும் இங்கே வந்து செல்ல நான் ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன் என்று கூறினார். இப்படி முதல்வர் கூறி பல வாரங்கள் ஆன பின்னும் அதை குறித்து முதல்வர் தன்னோடு பேசவில்லையே என்று ஐசக் சற்று ஏமாற்றத்துடன் இருந்தார். திடீரென்று ஒரு நாள் அலுவலகத்தில் இருந்து ஊழியர் ஒருவர் வந்து, ஐசக், உங்கள் மனைவியினுடைய பாஸ்போர்ட் விவரங்களை அலுவலகத்திற்கு கொண்டு வாருங்கள். முதல்வர் உங்கள் மனைவியினுடைய வருகைக்காக காரியங்களை ஒழுங்கு செய்கிறார்கள் என்று கூறினார். ஆம், முதல்வர் சொன்னதை மறந்துவிட்டார் என்று ஐசக் கவலைப்பட்ட நேரங்கள் உண்டு. ஆனால் கடவுளுடைய திட்டத்தின்படி சரியான நேரத்தில் ஐசக்கின் மனைவி இங்கிலாந்திற்கு சென்று வர வாய்ப்பு கிடைத்தது. நமது வாழ்க்கையிலும் கடவுள் நமக்கு செய்வேன் என்று சொன்ன எதையோ நாம் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறோமா? காலங்கள் இவ்வளவு கடந்துவிட்டதே, கடவுள் மறந்துவிட்டாரோ என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமா? இல்லை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்ன கடவுள் நம்மை பார்த்தும் அதைத்தான் சொல்கிறார். கடவுள் மறந்துவிட்டார் என்று நாம் நினைத்தாலும் எல்லாவற்றையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்யும் கர்த்தர் நம்மை மறந்து போவதில்லை. நம்மை பாதுகாக்க அவர் ஒருபோதும் மறப்பதில்லை. நம் தேவைகளை சந்திக்க ஒருபொழுதும் அவர் மறப்பதில்லை. நம்மை நித்திய வாழ்க்கையில் சேர்ப்பதை குறித்தும் அவர் மறப்பதே இல்லை. நாம் அவரை மறந்து போகாமல் அவர் மேல் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம். இதை நாம் கற்றுக்கொள்வோமா?